இயக்குனர் நித்திலன் சாமிநாதன் இயக்கத்துல நடிகர் விஜய் சேதுபதி நடித்து மக்கள் மத்தியிலையும் விமர்சகர்களிடையும் மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற ஒரு திரைப்படம் தான் மகாராஜா. இந்த திரைப்படம் திரையரங்குகள்ல வெளியாகி 100 கோடிக்கும் அதிகமாக வசூலித்ததையும் தாண்டி OTT தளத்திலையும் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பு பெற்ற இந்த திரைப்படத்தை இந்திய ரீமிக்ஸ் செய்யறதாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தது. இது ஒரு புறம் இருக்க, தற்போது சீனாவில், அதாவது சீன மொழியில் இந்த திரைப்படத்தை டப்பிங் செய்து வருகின்ற 29ஆம் தேதி ரிலீஸ் செய்ய போறதாக இப்போ சமீபத்துல தகவல்கள் ரிலீஸ் பண்ணிருக்கிறாங்க. இதை பத்தின தகவலை மேலும் தேடி பார்க்கும் போதுதான் தெரியுது, சீனாவில மகாராஜா திரைப்படம் 40,000 திரையரங்குகள்ல வெளியாகிறதுக்கு காத்திருக்கு அப்படின்னும், சீனாவில வெளியான டங்கல் திரைப்படம் 1300 கோடி வசூல வாரி குவித்ததுனும், இதன் மூலம் உலகம் முழுவதுமே அந்த திரைப்படம் 2000 கோடி வசூலை கடந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல சீனாவில டங்கல் திரைப்படம் நிகழ்த்திய சாதனையை மகாராஜா திரைப்படமும் நிகழ்த்துமா அப்படிங்கிற ஒரு கேள்வி தமிழ் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பாவே இருக்கு.